அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 3/11/2025 ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை வளர்பிறை பிரதோஷம். சோமவாரத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் மிக மிக சக்தி வாய்ந்த பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் இப்போ நான் உங்களுக்கு ஒரு பாடல் சொல்லித்தர போகிறேன். அந்த பாடலை ஒரே ஒரு முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு மனமுருகி உள்ளமுருகி ஈசனை நினைத்து நீங்கள் பாடினால் அற்புதம் நடக்கும் ஈசனின் கருணையால். ரொம்ப அருமையான பாடல், பக்தியோடு இந்த பாடலை பாடுங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் லிங்கம் மற்றும் சிவன் சிலைகள் பானலிங்கம் இருந்தால் இன்று பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் அளப்பரிய நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பாடலை எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் விருப்பம்தான். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எந்த நேரத்தில் வேணால் சொல்லலாம். பிரதோஷ நேரத்தில் சொல்லுங்கள், அல்லது மாலை நேரத்தில் சொல்லுங்கள், அல்லது காலை நேரத்தில் சொல்லுங்கள். எங்கு அமர்ந்து வேண்டுமானாலும் பாடலாம். பூஜையில் அமர்ந்து பாடலாம், சிவன் ஆலயத்தில் அமர்ந்து பாடலாம், அல்லது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல ஓய்வு கிடைக்கும் போது அங்கே அமர்ந்து பாடலாம். ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலை பக்தியோடு பாடுங்கள். இந்த பாடல் பாடுவதற்கு நீங்கள் அமர வேண்டிய திசை வடக்கு திசை. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த பாடலை பாட வேண்டும். பூஜை அறையில் பாடுவதாக இருந்தால் தீபமேற்றி, அதாவது ஈசனுக்கு முன்பாக தீபமேற்றி வடக்கு திசை நோக்கி தீபமேற்றி இந்த பாடலை பாடலாம். மற்ற இடங்கள்ல சும்மா வெறுமனே நீங்க அமர்ந்து பாடினால் கூட போதுமானது. இந்த பாடலை பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால 3 முறை திருச்சிற்றம்பலம் சொல்லணும். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நம என்பதே என் உயிர் மூச்சு. ஆனந்தம் தரும் அருள் செய்யும் ஐந்தெழுத்தாம் இந்த தேவ மந்திரத்தை பக்தியுடன் துதிக்கின்றேன். ஜோதியாய் உலகெங்கும் ஒளி தரும் ஈசா சோமசுந்தரா உனை நினைத்து பாடுகின்றேன். பிறை சூடிய பெருமாளே, பிரதோஷ வேளையில் உன்னை துதிப்பவன் பாவம் தீர்த்து அருளும் ஈசனே, பணிவுடன் உன்னை சரணடைகின்றேன். நந்தி முனிவன் போற்றிய நாதா, நடனமாடும் கைலாய நாதா, எங்கள் வாழ்வின் எல்லா துயரங்களையும் அகற்றி அருள் புரிவாய் ஈசா. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ரொம்ப எளிமையான தமிழ் பாடலை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது நீங்கள் ராகமாக பாடணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்படி பாட முடியுமோ அல்லது சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஒரு முறை பக்தியோடு சொல்லுங்கள், அதிகபட்சம் 11 முறை சொல்லுங்கள். பக்தியோடு சொல்லும் பொழுது ஈஸ்வருடைய அருள் நிச்சயம் வந்திறங்குவதை நீங்கள் உணரலாம். இந்த பாடலை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தாயாக விளங்கும் அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை பெற டிசம்பர் 4ஆம் தேதி ஸ்ரீசக்கர உபாசனை உலகத்தில் முதல் முறையாக தெளிவான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக இந்த வகுப்பு நடக்கும். ஓய்வாக இருக்கும்பொழுது இந்த பாடங்களை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அனைவரும் இதில் சேரலாம். இதில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.